நான் வந்து இப்போ விஜயகாந்த் சார் வாய்ஸ்ல நான் பேசிக்கிறேன்.
ஆ, விஜயகாந்த் sir super.
Okay.
ஆமா, நல்ல அருமையான.
யாரு சார் அது கத்திக்கிட்டே இருக்கிறதாங்க? நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன் தெரியுமில்ல. நீங்க ஒண்ணு நீங்க நான் என்ன தம்பி என்ன பேசிக்கிட்டே இருக்கேன்னு அவங்க கத்த வேணாம்னு சொல்லுங்க.
ஆ, இது வந்து
கண்ணாடி போட்டுன்னா கத்த கூட ஆ இதுக்காக சொல்றேன்னா நீங்க நகைச்சுவைக்காக சொல்றேன்.
இப்ப கத்த கத்தாதீங்க பேசுறாப்புல. ஆ, ஓ, நகைச்சுவைக்காக கத்துங்க.
ஒரே வருஷம் நான் சொல்லிக்கிட்டுமா?
ஆ, சொல்லிருங்க சொல்லிருங்க.
அதாவது நிறைய பேர் வந்து இன்னைக்கு விஜயகாந்த் சார் வந்து இல்லைன்னு நிறைய பேர் அதெல்லாம் வேண்டாம். இன்னைக்கு வந்து நீங்க நாலு பேருக்கு சாப்பாடு போட்டா நீங்க வந்து விஜயகாந்த் உயிரோட பார்க்கலாம்ன்றாங்க. அதெல்லாம் இல்லை. அதாவது நீங்க யாருக்கும் தீங்கு நினைக்காம உங்க வேலையை நீங்க செஞ்சுட்டு போயிட்டு வந்து அதுவே மிகப்பெரிய தர்மம். அதுல என்னைக்குமே விஜயகாந்த் உயிரோட தான் இருப்பேன்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு நான் விடைபெறுகிறேன். இன்னைக்கு வந்து தணிகைக்கு முப்பத்தி ஏழாவது வருஷம் நீங்க கொண்டாடி இருக்கீங்க. இது வந்து இது வந்து இறைவனோட ஆசீர்வாதம் தான். நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்க.